வணக்கம். இளைய தளபதி விஜய் நம்ம மோடி ஐயாவிற்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஸோ வாழ்த்துக்கள் சொன்னதுனால இது ஒரு அரசியல் நாகரிகமாக தான் கருதுகிறோம். ஸோ அதனால் விஜயோடைய தாவைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறா நீங்கள் டார்கெட். ஓகே, விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களும் கூட்டணி வைத்தால் அது வரக்கூடிய ஓட்டு வந்து ஒரு மிகப்பெரிய அதிக ஓட்டை வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜயும் சீமானும் கூட்டணி வைத்தால் மிகப்பெரிய ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஓட்டை வச்சுட்டு நாம் அங்கே யாரை பீட் பண்ண போகிறாங்க, திமுகவா அதிமுகவையா? ஸோ இது வந்து ஒரு குழப்பமாக இருக்குது. இவங்கள் கலைக்கு ஓட்டு பாஜகவுக்கு சாதகமாக போகுமா அல்லது அதிமுகவுக்கு சாதகமாக போய் இல்லை திமுக ஜெயிக்குமா, அந்த ஒரு கேள்வி எழுந்துட்டுருக்குது. ஸோ கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இல்லைனா சீமான் தனித்து போகக்கூடியவர், யாரோடும் கூட்டணி வைக்க மாட்டான்னு சொல்லிட்டாரு. எட்டு சதவீத ஓட்டு, கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி எட்டு சதவீத ஓட்டு வாங்கி மாநில கட்சி என்கின்ற அந்த ஒரு அந்தஸ்தை வந்து பற்றியிருக்காரு. ஸோ இதனால் வந்து விஜய் மக்கள், விஜயுடைய தவெக தமிழக வெற்றி கழகம் இவர்கள் கூட்டணி வைப்பாங்களா மாட்டாங்களா? நம்ம வந்து பொறுமையாக தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash.